சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சங்கீதம் 91வது அதிகாரத்துல 14, 15 வசனத்துல பாத்தீங்கன்னா, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை நான் விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்து ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் அப்படிங்கிற வசனம் நம்ம எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும். இதுல பாத்தீங்கன்னா அந்த 14, 15 ரெண்டு வசனமும் ஜெபத்தோடைய அந்த மேன்மையை குறித்து அதிகமாக பேசுகிற ஒரு வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருந்தான். ஒருத்தன் தேவனிடத்துல வாஞ்சியாய் இருக்கிறான் அப்படின்னா அவருடைய இல்ல ஒரு பர்சனுடைய முதல் காரியம் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவர் தேவனை குறித்து அறிந்து கொள்ளவும் தேவனோட உறவாடவும் விரும்புகிற ஒரு நபராக காணப்படுவாங்க. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கே இந்த பூமியில ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அவங்க கூட பழக ஆரம்பிப்போம் இல்லையா? அவங்க கூட இருக்கிறவங்க யாரையாவது நமக்கு தெரியும்னா அவங்கள பத்தி நம்ம விசாரிச்சு தெரிஞ்சுப்போம் இல்லையா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு பிரியமானவங்க கிட்ட நெருங்குறது போல தேவனிடத்துல அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால், அப்போ தேவனிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிற ஒரு மனுஷனால நிச்சயம் வேதம் வாசிக்காமலையும் ஜெபிக்காமலையும் இருக்கவே முடியாது. இதுல பாத்தீங்கன்னா அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால், வாஞ்சியாய் இருக்கிற ஒருவர் வேதத்தை வாசிக்க வாசிக்க தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளுகிற வாசல்களை தேவன் திறந்து கொடுப்பார். ஏன் தேவனை குறிச்சு நம்ம அறிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் யாரை சேவிக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். வெறுமனே அவரை கடன்ல இருந்து விடுதலை தருவார், பிரச்சனையில இருந்து விடுதலை தருவார், பிசாசை துரத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், இதையெல்லாம் தாண்டி அவருக்கு ஒரு பெரிய ரோல் இருக்கு. நாம் அவரை எப்படி பார்க்கிறோம்? நாம அவரை ஒரு மருத்துவரா பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மருத்துவரா அவரால் நமக்கு என்னெல்லாம் செய்ய முடியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு தகப்பனா பார்த்தோம்னா ஒரு தகப்பனா அவர் என்னெல்லாம் நமக்கு செய்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்படி அவரை குறித்ததான பல்வேறு காரியங்களை அறிஞ்சு கொள்றதுக்கு நமக்கு என்ன செய்யணும், கண்டிப்பா வேதத்தை வாசிக்கிறவங்களா இருக்கணும். தேவனிடத்தில் வாஞ்சையா இருக்கிறவங்க கண்டிப்பா வேதத்தை வாசிப்பாங்க. அப்படி வாசிக்கிறவங்களுக்கு தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறவராக காணப்படுவார். எலும்புகள் உள்ள பள்ளத்தாக்குல அந்த தீர்க்கதரிசியை அழைத்து கொண்டு போய் போகும்போது தேவன் இந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுப்பாருன்னே அவர் அறிஞ்சு கொள்ளவே இல்லை. கர்த்தாவே நீங்களே சொல்லுங்க அப்படிங்கும் போதுதான் கர்த்தர் நீ பேசு, இந்த எலும்புகளுக்கு திரும்பவும் ஜீவன் வரும் அப்படிங்கும்போது தேவன் தான் உலர்ந்து போன எலும்புகளுக்கு கூட ஜீவன் கொடுக்கிறவர் அப்படிங்கிறத வெளிப்படுத்தினார் இல்லையா? அப்படி தேவன் நாம அவர்கிட்ட வாஞ்சியா இருக்க இருக்க அவர் யாரு அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். அப்பதான் என்ன செய்ய முடியும், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான். அப்போ நம்ம என்ன செய்வோம், தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்படுவோம். நம்மளால ஜெபிக்க முடியல, நம்மளால வேதம் வாசிக்க முடியலன்னா எங்கேயோ தேவன் பேர்ல இருக்கிற அன்புல ஒரு சிறு குறைவு ஏற்பட்டிருக்கு, இல்ல வாழ்க்கையில ஒரு சலிப்பு, ஒரு சோர்வு, நான் இவ்வளவு நாள் இதை செஞ்சேனே, எனக்கு அதனால பெருசா நான் என்ன கண்டேன். பொதுவாகவே ஒரு ஹியூமன் டெண்டன்சி, நம்மளுக்கு வந்து ஒரு ரிவார்டு டெண்டன்சி. நமக்கு வந்து எதை செய்தாலும் அதற்கு நம்ம அப்ரிசியேஷனோ இல்லை ஒரு அங்கீகாரமோ கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப விரும்புவோம். இப்போ தேவன்கிட்ட நம்ம ஜெபிக்கிறோம், தினமும் ஆராதிக்கிறோம், ஆலயத்துக்கு போறோம். ஆனா அதுக்கான ஒரு ரெக்கக்னிஷனோ இல்லை அதுக்கான ஒரு அவுட்புட்டோ நமக்கு கிடைக்காம இருக்கும்போது நமக்கு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா சோர்வு வரும். அந்த சோர்வு முதல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுறது என்னன்னா காடுக்கும் நமக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல தான். அதனாலதான் ப்ரேயர் லைஃப் வந்து கொஞ்சம் தொய்வு அடைந்து போகுது. அப்போ தேவன் என்ன நம்ம கிட்ட சொல்றாரு, நீ என்னிடத்துல வாஞ்சையா இருந்து என்னை அறிய அறிய நான் என்ன செய்வேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன், ஆபத்துல உன் கூட இருந்து நான் தான் உன்னை தப்பு வைக்கிறேன். ஏன்னா சங்கீதம் 91 ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனால ஜெயிக்க கூடாத அநேக காரியங்கள் அவனை சுற்றி இருந்த போதிலும் அவன் ஜெயிக்கிறதுக்கான காரணம் தேவன் அவனோடு இருக்கிறதுனாலதான். அப்போ நீ இத்தனை நாளா தேடிட்ட, ஆனா இதற்கான பலனை தேவன் இப்பொழுது கொடுக்கிறார். எங்க பாஸ்டர் ஒரு வார்த்தையை அதிகமா சொல்லுவார், நீங்க இப்ப 2025வது வருடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க 2025வது வருஷம் செய்த ஜெபத்தினால இல்ல, 2024ஓ 23ஓ 22லயோ செய்த ஜெபத்தின் பலனை நீங்க இப்ப அனுபவிக்கிறீங்க. நீங்க இந்த வருஷம் ஜெபிச்ச ஜெபத்தின் பலனை நீங்க அடுத்த வருஷம் அனுபவிப்பீங்க. அப்போ நீங்க ஏதாவது பிரச்சனைக்குள்ள போறேன் அப்படின்னா இந்த நல்ல ஃபேஸ் இருக்கு பாருங்க, நல்ல ஆசீர்வாதமான சூழ்நிலைக்குள்ள போய் கொஞ்சம் நம்மளுக்குள்ள அந்த உறவுல ஒரு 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 சின்ன தொய்வு ஏற்பட்டு நம்ம திரும்ப பிளாக் ஸ்லாக் ஆகும்போது நம்ம தேவனை ஒழுங்கா தேட மாட்டோம். அதனால வருகிற பாதிப்பை அதுக்கு அடுத்த வருஷம் தான் நம்ம உணர்வோம். இந்த வருஷம் நம்ம ஒழுங்கா ஜெபிக்காம இருக்கிறோம்னா அதற்கான பலனை நம்ம அடுத்த வருஷம் தான் உணர்வோம் அப்படின்னு சொல்லுவார். அதனால நீங்க வந்து தொடர்ந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்படுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கை எப்போதுமே கர்த்தருக்குள்ள பலன் நிறைந்ததா இருக்கும்னு. அதே போலதான் இந்த வசனத்திலையும், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன். அப்போ அவன் என்னை நோக்கி எப்ப கூப்பிடுறான்? என்னை அறிந்திருக்கும் போதுதான் அவன் என்னை நோக்கி கூப்பிட முடியும் இல்லையா? அதனாலதான் நம்ம தினமும் பைபிளும் ப்ரேயரையும் ஸ்கிப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றது. ஒருவேளை நம்ம நினைக்கலாம், பைபிளும் சரி ப்ரேயரும் சரி பண்ணாத எத்தனையோ பேர் என்னை விட நல்லா இருக்கிறாங்க, ஆனா நான் வந்து எவ்வளவோ போராட்டத்திற்குள்ள போறேன்னு. நீங்க வந்து நல்லா அறிஞ்சுக்கோங்க, வெளியரங்கமாக தெரியாத எவ்வளவோ காரியங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் இருக்கு. ஒருத்தர் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக காணப்படும். நீங்க ஒரு பட்டிமன்றத்துலதான் ஒருத்தர் சொன்னாரு, நீங்க வந்து ஆங்கிலம் பேசுகிறத ஒரு பெரிய கிரெடிட்டா நீங்க நினைக்கலாம், அமெரிக்கா இல்ல ஃபாரின், நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல வேலை செய்யறாங்க, வீட்டு வேலை செய்யறவங்க இல்ல அதற்கும் குறைவான, அதாவது எது எது கடைநிலை வேலை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்க கூட ரொம்ப அருமையா இங்கிலீஷ் பேசுவாங்க. அப்போ நம்ம சில குணாதிசயங்களை மட்டுமே வைத்து அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது அப்படின்னு ஒரு பட்டிமன்றத்துல சொன்னாங்க. அதே தான் இங்கவும் நம்ம வெளியரங்கமாக தெரிகிற அவங்க சூழ்நிலையை குறிச்சு அவங்க ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, நாம நல்லா இல்லைன்னு நினைக்கவே கூடாது. அது கூட ஒரு வகையான பொறாமை தான், பொல்லார் மேல நமக்கு ஏற்படுகிற பொறாமை தான். அவன் உழைக்கிறான், அவன் சம்பாதிக்கிறான், அவன் நல்லா இருந்துட்டு போதும், அதே போல என்னையும் தேவன் உழைக்க வைப்பார், எனக்கும் நன்மையானதை தேவன் தருவார் அப்படின்னு நாம தேவன்கிட்ட இருக்கும்போது மேபி நமக்கு குறைவா தெரியலாம். இந்த குறைவான காலகட்டத்துல நம்மளுக்கு ஏதோ ஒரு பாவத்தை விடக்கூடிய பலனை தேவன் கொடுத்திருக்கலாம். மன்னிக்காத ஒருவரை மன்னிக்கக்கூடிய திடனை தேவன் நமக்கு கொடுத்திருக்கலாம். இதெல்லாம் யாரால சுயமா செய்ய முடியும்? அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய காரியம். இதெல்லாம் இது வெளியரங்கமா தெரியாது. ஆனா ஆசீர்வாதத்தோட ரொம்ப வசதியா ஒருத்தர் வாழும்போது அது வெளியரங்கமா தெரியும். ஆனா அதை விட எது ஆசீர்வாதம்னா இதுதான். ஏன்னா லாசரு பணக்காரன் காரியத்துல லாசரு ரொம்ப குறைவுல இருந்தா பணக்காரனுக்கு நம்ம இப்படி ஒரு தப்பு பண்றோம் அப்படிங்கிறதே தெரியல. ஆனா நமக்கு சின்ன தப்பு பண்ணா கூட தெரிஞ்சுடுதே, நமக்கு இருதயம் குத்தப்படுதே. இதற்கெல்லாம் காரணம் என்ன? தேவன் நம்மளை ரொம்ப நேசிக்கிறார். அப்போ இந்த நேசத்தை அவர் நம்ம கிட்ட எப்படி காட்டுறார்? கிருபையினால காட்டுகிறார். எவ்வளவோ காரியங்களை நம்மளை தப்புவித்து நம்மளை பாதுகாக்கிறார். அவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்ன? இந்த உறவு முறை என்னைக்குமே கட்டாகாதபடி தொடர்ந்து ஜெபத்துல இரு அப்படின்னு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஜெபிச்சீங்களா? இன்னைக்கு நீங்க எல்லாரும் வேதம் வாசிச்சீங்களா? ஜெபத்தையும் வேதத்தையும் என்னைக்குமே விட்டுறாதீங்க. ஒருவேளை நான் ஜெபிக்கல, நான் வேதம் வாசிக்கல, இது வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே நடக்கல, இனி என்ன ஆக போகுதுன்னு மட்டும் அசால்ட்டா இருக்காதீங்க. ஒரு படியில இருந்து தடுக்கி விழுறது நம்ம கரங்கள்லயே இல்லை. அன்னைக்குன்னு பார்த்து அந்த படியில தண்ணியோ இல்ல எண்ணெயோ இல்ல வாழைப்பழமோ இல்ல ஏதோ ஒண்ணு இருந்தா நம்ம கால் தடுக்கும். அது நம்ம கரங்கள்லயே இல்லை. இன்னைக்கு பலனோட நம்ம மேல நிற்கிறதுக்கு காரணமும் கர்த்தர் தான். நாம எப்பொழுதும் விழாதபடி நம்மளை தாங்குகிறவரும் கர்த்தர் தான். இந்த வசனத்தின்படி அவரை நோக்கி கூப்பிடணும். அவரை குறித்ததான வாஞ்சை நமக்கு இருக்கணும். அவர் யார் என்பதை அறிந்து கொள்ளுகிறதற்கு நம்ம வேதத்தை ஆராயணும். செய்வோமா? அது கர்த்தருக்கு மிகவும் பிரியமானது. தொடர்ந்து அவரை நேசித்து அவர் அண்டையிலேயே நம்ம இருப்போம். God bless you.